நம்ம கோட்டார் பக்கத்தில் இருக்கக்கூடிய சமரசம் தெருவில் ஒரு அரிசி குடோனில் ஒரு இலக்கிய நிகழ்ச்சி நடந்துட்டு இருந்தது. அந்த நிகழ்ச்சியை பேர் வந்து நெய்தல். அதில் என்னை எழுத்துலகிற்கு கொண்டு வந்த முக்கியமான ஒரு எழுத்தாளர்களில் ஒருவரான ஐசக் அருமைராஜன் அவர்கள் இலக்கியத்தில் வடிவம்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை வாசித்தார். இலக்கியத்தில் வடிவம்னு சொன்னால் இலக்கியத்துக்கு வந்து மூணு முக்கியமான பண்புகள் தான் உண்டு. உங்களுக்கு போர் அடிக்கும், நீங்கள் அதை ஒன்று உள்ளடக்கம், கண்டென்ட், நீ என்ன சொல்ல போகிற. அடுத்து ஒரு எஸ்தட்டிக்ஸ், அழகியல், அது எப்படி ஒரு அழகாக சொல்ல போகிற. இன்னொன்று என்னன்னு சொன்னால் ஃபார்ம், அதை நாவலாக சொல்ல போறியா, சிறுகதையாக சொல்ல போறியா, இல்லை ஒரு நாடகமாக சொல்ல போறியா, இல்லை ஒரு இசையாக சொல்ல போறியா. இங்கே என்ன எவ்வளோ அற்புதமாக அந்த சியாமளாவின் கதையை ஒரு இசையாக நிகழ்த்தினாங்க. இப்போ நாம் பேசக்கூடியதை ஒருவேளை நீங்கள் ரசிக்காமல் இருக்கலாம், ஆனால் அந்த இசையை ரசிக்காமல் இருக்க முடியுமா? இசையை ரசிக்காத ஒரு மடைய உலகத்தில் உண்டா? அப்போ இவர் இலக்கியத்தின் வடிவங்கள்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை வாசித்தார். வாசித்து முடித்ததான் எழுத்தாளர் அன்னைக்கு ரொம்ப முக்கியமான எழுத்தாளர் kanyakumari மாவட்டத்தில் உள்ள சுந்தர ராமசாமி அவர்கள் கேட்டார், எழுதப்பட்ட எல்லாம் இலக்கியமாகும்னு சொன்னீங்க, நீங்கள் வகுப்புக்கு போகும்போது ஒரு டைம் டேபிள் தருவாங்க இல்லையா, அது இலக்கியமாகுமான்னு கேட்டார். பாலசுப்ரமணியத்தை தெரியுமா? அந்த ஃபங்க்ஷனில் அவர் உண்டு, இந்த இதில் இருக்கையில் அவர் ஒரு ஆள் தான். உங்கள் டைம் டேபிள் இலக்கியமாகுமான்னு கேட்டார். உடனே இவர் ஆகுமா ஆகுமான்னு யோசிச்சுட்டு இவரே குழம்பிட்டார். ஆகுமே சொன்ன நேரத்தில் கிட்டே இருந்த வேத சகாயகுமார்னு சொல்லக்கூடியவர், அவர் ஒரு இலக்கிய விமர்சகர், அவர் லீவ் லெட்டர் இலக்கியமாகுமான்னு கேட்டார். உடனே இவர் அப்படி எப்படிடா இந்த விஷயத்துலேருந்து தப்பு அதுன்னு இருக்காரு, அப்படி தப்பராகிட்டு இருந்தார். உடனே உடுக்கை இழந்தவனுக்கு கை போல சொக்கலிங்க அண்ணாச்சி வந்தார், கலை இலக்கிய பெருமருத்துவ. அவர் சொன்னார், சுந்தர ராமசாமி பேசுனது வந்து நியாயமான கேள்வி, நீங்கள் கேட்டது கிண்டலாகுமான்னு. உடனே ஐசக் அருமைராஜன் ஊக்கம் வந்து, நான் நான்சென்ஸுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன். நெய்தல் அமைப்புக்கு தலைவர் கிருஷ்ணனை பார்த்து, கிருஷ்ணன் கூட்டத்தை முடிச்சிடலாம் இல்லையான்னு இறம்பி ஒரு நடம் நடந்தார். இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்க, எழுதப்பட்ட எல்லாம் இலக்கியம் ஆகுமா? நம்ம எவ்வளோ எழுதலாம், எழுதுனது எல்லாமே இலக்கியம் ஆகுமா? இது வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. இப்போ வந்து எழுத்துக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது எது?
ரயில்வே கால அட்டவணை, பஸ் பேருந்து அட்டவணை, இதெல்லாம் நீங்க இலக்கியம்னு சொல்ல முடியுமா? அதுவும் எழுதப்பட்டது தானே. அது ஐயா, சில ஊர்கள் எல்லாம் நல்லா இருக்கு. நானும் ஒரு காலகட்டத்தில் பிஏ முடிச்சிட்டு நம்ம பேருந்துக்கு பலகையெல்லாம் பார்த்து அந்த பேர்லேயே கிளர்ச்சி விட்டு அந்த ஊருக்கு போய் பார்ப்பேன். அந்த பேருந்தில் எழுதியிருக்க பேருக்கு இப்போ செண்பக தரிசு, அருமையான ஒரு இலக்கிய பேர். ஏன் நம்ம அந்த பேர் நான் மேலகிருஷ்ணம்புதூர்ல ஒரு கவிஞன் உண்டு இல்லையா, தொலையாவட்டம்னு சொல்லிட்டு ஒரு கவிதை தொகுதி போட்டான். ஒரு ஊர் பேர் ராஜநாத்தியப்பன். ஒரு ஊர் பேர் அவனுக்கு ஒரு இதை உண்டாக்க இல்லையா. நானும் அமரவளன்னு ஒரு கதை எழுதியிருக்கேன். ஊர் பேர்கள் வரும், ஆனால் ஊர் பேர்களை எழுதப்படக்கூடிய அட்டவணையை வந்து நம்ம இலக்கியம்னு சொல்ல முடியாது. இப்ப ஒரு இலக்கியத்துக்கு அடிப்படையானது மொழி. அந்த மொழி என்பது மனிதனின் முதல் கண்டுபிடிப்பு மொழி. மனுஷன் முதல்ல கண்டுபிடிச்ச இது என்னது? மொழி. அந்த மொழி என்பது எவ்வளவோ வருஷங்களுக்கு முன்னால் உள்ளது, பின்னால் உள்ளது, எல்லாமே இருக்கு நம்மகிட்ட. இப்போ உதாரணத்துக்கு கிறிஸ்துமஸ் வருது, அடிச்சு கொளுத்தணும்னு ஒரு வார்த்தை ஒருத்தன் சொல்லுது. அடிச்சு கொளுத்தணும்னா என்ன? அடிச்சு கொளுத்தணும்னா அடிப்பொழின்னு ஒரு வார்த்தை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அடிச்சு கொளுத்துறதுன்னா என்ன? வேட்டை சமூகத்தில் ஒரு விலங்கை அடித்து கொளுத்தி சுட்டு தின்றது. அது எப்படி 5000 6000 வருஷத்துக்கு முன்னால நமக்கு வார்த்தையில இருக்குது. ஒரு கொண்டாட்டத்துக்கு கூட அடிப்பொழின்னா என்ன? இன்னைக்கு காலையில நான் மாட்டிறைச்சி எடுக்க போகும்போது அவன்கிட்ட கேட்டேன், 4 மணிக்கே போனேன், இங்கே நேரமாக வரணும் இல்லையா? அவன் என்ன சொன்னான்னு சொன்னா, சார் அங்கே இது பண்ணி வச்சிருக்கேன், பொழிச்சு எடுத்து தரணும். பொழிச்சு அடி பொழின்னா என்ன? அடிச்சு பொழிக்கியது. அப்ப அந்த மொழியிலே ஒரு எத்தனையோ வருடங்களான விஷயங்களெல்லாம் கலந்துருக்குது. ஆனா இந்த மொழியை மட்டும் நீங்க எடுத்து வச்சு எழுதுனா நீங்க ஒரு எழுத்தாளர் ஆக முடியுமா? அப்ப ஒரு எழுத்தாளர்னு சொல்லக்கூடியவன் அந்த மொழியை மட்டும் இது பண்ணக்கூடிய நேரத்தில் வந்து அவன் ஒரு எழுத்தாளன் ஆவதல்ல. அவனுக்கு தேவை என்பது ஒரு படைப்பு மொழி. படைப்பு மொழி என்பது இந்த மாதிரி மக்கள் பேசக்கூடிய மொழி அல்ல. ஒரு படைப்புக்கு உள்ளார்ந்த ஒரு மொழி இருக்கும். அது லாங்குவேஜ் கிடையாது. ஒரு படைப்பாளி உங்களுக்கு ஒரு மெசேஜை தரும்போது அவன் பல்வேறு விதமான அது இன்டர்டெக்ஸ்ட்னு சொல்லுவாங்க, சக பிரதியில் ஊடுநிலை பிரதின்னு சொல்லுவாங்க. பல்வேறு விதமான இதுகளை எல்லாம் பிடித்து அவன் உங்களுக்கு ஒரு விஷயத்தை தாரான்.